வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நாடு என்ற அதிகாரத்தில் மூன்றாவது குறள். பொறையொருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. அதில் பாருங்கள், பொறை ஒருங்கு மேல் வரும் கால் தாங்கி அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒரு நாட்டில் இருந்து அகதிகள் வந்து வராங்க இல்லையா, அதுதான் சொல்ல வராங்க. அந்த மாதிரி அகதிகள் வந்து வரும்பொழுது சில சமயம் அவங்க மட்டும் வருவாங்க. சமயத்தில் அவங்க வரும்போது அவங்க வளர்த்துறாங்க இல்லையா, இந்த நாய்க்குட்டி, அவங்களோட கால்நடைகள், அதெல்லாமே அவங்களுக்கு வந்து விட்டுட்டு வரத்துக்கு வந்து மனசு வராது. ஏன்னா குழந்தைய போல் வளர்த்துட்டாங்க இல்லையா, அதனால் அதையும் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த மாதிரி வருகின்ற மக்களை அந்த பாரத்தை எல்லாம் தாங்கி தன்னிடத்தில் வரும்போது அவர்கள் எல்லாவற்றையும் தாங்கி, இது ஒரு விஷயம் சரிங்களா. ஒரு நாடு தன்னோட நாட்டு அண்டை நாட்டில் இருந்தோ இல்லை வேறு எங்கே இருந்தோ அகதிகளாக மக்கள் வந்தார்கள் அப்படின்னா, அகதிகள் ஆக மக்கள் ஆகிறதுக்கு நிறைய காரணம் என்ன இருக்கலாம், பஞ்சம் இருக்கலாம், அவங்க நாட்டு அரசன் கொடுங்கோலனாக இருக்கலாம், அல்லது வேறு நாட்டு அரசன் வந்து உள்ளே வந்து சண்டையாக இருக்கலாம், அல்லது வெள்ளமாக இருக்கலாம், ஏதாவது இயற்கை சீற்றங்களை ஏதாவது ஒன்றா இருக்கலாம். இதோட ஏதோ ஒரு காரணத்தினால அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு மற்றொரு நாட்டுக்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது ஒரு நல்ல நாடு அப்படிங்கிறது அந்த மக்களை இரு கரம் நீட்டி வரவேற்று அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கணும். அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் கூட அவங்க கெடுத்துட்டு வர அந்த ஒரு நாய்க்குட்டியோ அல்லது விலங்குகளோ எதுவாக இருந்தாலும் அவங்க பாரங்களை ஒருங்கு தாங்க வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் சொல்கிறாங்க பாருங்கள், இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. இறைவர்க்குன்னா நம்ம இறை அப்படிங்கிறது வந்து அரசனுக்கு வந்து அந்த பேர் சொல்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா. அப்போது அந்த அரசனுக்கு இறை ஒருங்கு அப்படின்னா அவனுக்கு செலுத்த வேண்டிய வரி, அந்த வரியையும் ஒழுங்காக இத்தனை நாள் எவ்வளோ செலுத்திட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அந்த முழு வரி பணத்தையும் ஒருங்கு நேர்வது நாடு அப்படின்னா உடன்பட்டு முழு மனசோடு வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து கொடுக்கணும். இந்த நாட்டு மக்களோட செய்கை வந்து நாட்டின் மேலே ஏற்று இங்கே வந்து சொல்லப்படுது. மற்ற நாட்டிலேருந்து வருகின்ற அகதிகளையும் அந்த நாட்டு மக்கள் வந்து வரவேற்று அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணணும். அரசனுக்கு கட்ட வேண்டிய வரி பணத்தையும் முழு மனசோட முழுசும் கட்டணும். என்ன காரணம் இங்கே வந்து திடீர்னு வரி பணத்தை பற்றி சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய நாடு மற்ற நாட்டிலேருந்து வருகின்ற அகதி மக்களை வந்து பாதுகாக்குது. அப்போது நான் கொடுக்குற வரிப்பணம் வந்து அதுக்கு தான் போகும் இல்லையா, அதுக்கும் கொஞ்சம் போகும் இல்லையா. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அடுத்த நாட்டு மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம இப்போ தான் நம்ம நாடு வந்து இன்னொரு நாடு வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த நாட்டு மக்களுக்கு வந்து உதவி செய்யுது. அப்போ நாமளும் அதில் பங்கெடுத்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் முழு மனதோடு வந்து அந்த நாட்டு மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய வரியை வந்து கொடுக்கணும். அப்படி நடந்து கொள்கின்ற நாடு தான் ஒரு நாடு அப்படின்னு, முழுமையான நாடு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அந்த நாட்டுக்கு என்னென்ன இருக்கணும், அதற்கு அவ்வளோ வந்து இடம் இருக்கணும், அது இல்லாமல் அவங்கக்கிட்ட அவ்வளோ விளைச்சல் இருக்கணும், இந்த மக்களுடைய பண்பாடு உயர்ந்ததாக இருக்கணும், அந்த ஆட்சி வந்து செம்மையானதாக இருக்கணும். இப்படி எல்லாம் இருந்தால் தான் அகதிகள் எவ்வளோ பேர் வந்தாலும் அவர்களை வந்து அவங்க வந்து பாதுகாப்பாக வைக்க முடியும். இல்லை அப்படின்னாக்கா வந்து கொஞ்சம் கஷ்டம். இப்போ நம்ம நாட்டிலலாம் பார்த்திங்கனாக்கா நம்மளால் கொஞ்சம் மக்களை வந்து கொஞ்சம் நாளைக்கு பாதுகாக்க முடியும், எல்லா நாளும் முடியாது. அந்த மாதிரி இந்த எல்லாவற்றுக்கும் இடம் கொடுப்பது தான் ஒரு சிறந்த நாடு அப்படின்னு சொல்கிறாரு. நாளை இன்னும் விரிவாக நாட்டை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.